ஆனா உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ ஆமா.
அப்படி கல்யாணம் ஆயிருந்தாலும் உங்களுக்கு ஆளுக்கு ஒரு விடுதி இருக்குது.
ஆ ஆ ஆ
ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ரூம்ல படுத்துக்காங்க.
ஆ
அந்த ரூம்ல படுத்துக்கிட்டு பாருங்க. ஆனா அந்த பிள்ளைங்க என்ன பண்ண ஏதாவது பேசினா கூட நீங்க எதுவும் பேச வேண்டாம். ரெண்டு சண்டை பண்ணிக்காதீங்க.
எங்களுக்கு எதுக்குமா சண்டை வர
ஏமா
ஏமா அப்பா
போகுது?
ரூம்ல போய் பேசாம படுத்துக்கணுமா?
இல்ல ஏதாவது ரெண்டு பேருமே அதிகா
பிள்ளைங்க
அம்மா
குழந்தைங்கப்பா.
தவறு செஞ்சுட்டா பேசாதீங்க.
அம்மா அதெல்லாம் ஆவாதம்மா. ஏமா இத்தனை ஆண்டு காலமாக உங்க மடி மீது தான் படுத்து உறங்கினோம். இப்ப மட்டும் திடீர்னு கொண்டாடி வந்துட்டான்னு சொல்லி அவளோட போய் படுக்க முடியுமா? அதெல்லாம் ஆவாத, நான் இங்கேயே படுத்துக்கிறோம்.
இல்ல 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 இங்க வேண்டாம்பா.
தம்பி
ஆளுக்கு ஒரு விடுதியில படுத்துக்காங்க போங்க. ஆ போங்க.
எனக்கு தனியா படுத்தா பயமா இருக்குமே.
அதான் மனைவி இருக்குல்லப்பா.
இருக்குல்ல.
அவளை பார்த்தாலே பேய் மாதிரி தான் இருக்குது.
சரி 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 பார்த்து பார்த்து.
அம்மா சொல்றாங்கல்ல, அதை கேட்கணுமா கேட்க கூடாதா?
சரி ஆ சரி தம்பி,
வா போலாம்.
ம்
அண்ணா நாங்க
சரி ஆகட்டும் அண்ணா.
சரி போயிட்டு வாங்க, போயிட்டு
போய் ஒரு பக்கம்
போயிட்டு வாங்க.
வா போயிட்டு வா போயிட்டு வா.
சரி போயிட்டு வாங்க.
அண்ணா
இரு தம்பி போயிட்டாங்களா?
ஆ போயிட்டாங்க.
சரி என்ன சொல்ற?
ஆனா நம்மளுக்கும் காலா காலத்துல நம்மளுக்கும் கடைசி காலத்துல நம்ம மண்ணு தர்றது பிள்ளைங்க வேணும்.
சரி
நாமளும் இப்படியே வாழ்ந்துட்டு இருக்க கூடாது. நாம திருமணம் செய்து பத்தாண்டு காலமாச்சு.
ஆமா
இந்த பத்தாண்டு காலமாக நாம ரெண்டு பேரும் இன்னும் குழந்தைங்க பத்துக்காத இருக்கிறோம். நாமளும் அரண்மனைக்கு போலாம், வாங்க போகலாம்.
சரி வாடி போலாம்.
அடிவாறு போடி இந்த தேவையானே கண்ணே
மன்னா
அவன் பஞ்சனைக்கு தேவி போவ மாடி.
எங்க எங்க
ஆடி பஞ்சனைக்கு போலாம்.
போலாம் போலாம்.
எப்படி
எப்படி எப்படி?
ஆஹா மானே மணியே மாணிக்கமே கல்கண்டே என் தித்திக்கும் என் கனி அமுதே, என்ன அழகு, எத்தனை அழகு, எனக்கென்றே படைத்தானா அந்த பிரம்மா உன்னை.
ஓய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தொடாத தொடாத தொடாத.
உன்னுடைய காந்த கண்களும் கார்மேல கூந்தலும் ஆளா இதழை போல் உன்னுடைய அடி வயிறும் குங்கும சிமிழை போல் உன்னுடைய உதடுகளும்.
ஆ ஆ பைத்தியம் முடிச்சிருக்குமா அந்த ஆளுக்கு ஒரு வேளை?
கண்ணே அடியே, இதோ ஆளுக்கு ஒரு இதாசனத்துல நாம் இருக்கிறோம்.
ஓய் ஆ ஏங்க சொல்லுங்க. ஆ
இந்த இதாசனத்துல கண்ணே சித்திர கட்டலிலே நம்ம நித்திரையா செய்வ மாதிரி எந்த தேவியாலே. அப்படியாங்க. அடி பஞ்சான மெத்தை மீது அடியே பெரியனங்க வாடி போலாம்.
போலாம் இருங்க.
நம்ம படுத்து உறங்கிடுவோம் எந்த தேவியாலே. முன்ன பாயை விரிச்சு போட்டு அது மேல நீ முன்ன படுத்து நான் அந்த பக்கம் படுத்துக்கிறேன்.
ஒரு பக்கம் படுத்து
ஏ வாடி போலாம், ஏ வாடி போலாம்.
அவசரத்துல ஏது பிறந்திருப்பாரா?
கண்ணே, சித்திர கட்டலிலே ரத்தின பதுமை போல நாம நித்திர செய்திடலாம்.
சரி.
பஞ்சான மெத்த மீது பட்டு பதுமை போல படுத்து உறங்கிடலாம். வாடி.
சரி, முன்ன நான் சொல்றத கேளுங்க.
ஏய், நீ என்னடி சொல்ல போற?
ஏங்க பஞ்சனைக்கு போலாம் போலான்னு சொல்றீங்கல்ல, அதெல்லாம் சரிதான்.
மல்லிகைப்பூ மெத்த இருக்குது.
பேச முடியாது அப்புறம்
என்னடி முடிச்சு தள்ளுற இவரு? ஏப்பா நீ என்னப்பா
நான் வணக்கம். அவரும்
என்ன பார்க்க வந்தியா இல்ல வேற ஏதாவது?
நான் எங்க போய் வேற
அடியே பின்னாடி ஆளு வச்சிருக்கிற.
இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க. அந்த உங்க தம்பி படுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
அவன் தூங்கிருப்பான், அவன் எப்பயோ தூங்கி போயிருவான். அவன் நாயத்தையா இப்ப பேசுற? சாரி, நாம ரெண்டு பேரும் நம்ம நாயத்தை பேசுறோம்.
கேளுங்கிறல, சொல்ல முடியும் கேளுங்கிறல. அப்புறம் நான் என் பொறுமையும் ஒரு எல்லைக்குது. நான் தான் சொல்லிட்டு இருக்கிறல, பொறுமையா இரு இருக்கு. என்ன உனக்கு அவ்வளவு அவசரமாக்கும்?
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா கல்யாணம் வேணாம்னு இருப்பேன்.
ஏன்னா இது நான் ஆத்து தண்ணியா அடிச்சுட்டு போயிடும், கிணத்து தண்ணி தானே,
தலவா தலைவாணி கூட கட்டி பிடிச்சிட்டு படுத்துருக்கலாம். அப்படி அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருந்தா கல்யாணமே வேணாம்னு சொல்லியிருப்பேன்.
அடிக்க மாட்டுவாங்க. அதனால இந்த உங்க அண்ணன் படுத்துக்கிட்டு இருக்கிறாரு,
எங்க அண்ணன் எப்பயுமே படுத்தா உடனே தூங்கிடுவாரு.
தூங்கி போயிடுவாரு. நடுவால நாம இருக்கிறோம். இப்படி இருந்தா நாம சந்தோஷமா இருக்க முடியுமா?
அடியே, இப்பதான் ஏகப்பட்ட சந்தோஷமா இருக்க முடியும்.
நாம நினைச்ச முடி வாழ முடியுமா? எப்படிங்க? அந்தாண்டா உங்க தம்பி, இந்தாண்டா உங்க அண்ணன், நடுவால நாம.
அடியே, உனக்கென்று நான் இருக்கிறேன், எனக்கென்று நீ இருக்கிறாய். நாம் இரு மனமும் ஒரு மனது ஆகிவிட்டால் எப்படி இருக்கும்?
ஐயோ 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 ஐயோ, இப்படிலாம் இருந்தா என்னால சந்தோஷமா இருக்க முடியாது. நாம சந்தோஷமா இருக்கணும்னா உங்க அண்ணன் கிட்ட போய் சொத்த மூணா பிரிச்சு வாங்கிட்டு வாங்க.
அடியே சண்டாளியே, ஏண்டா ஒரு பொண்ணோட வார்த்தையை கேட்டு எங்க அண்ணன் கிட்ட போய் சொத்தை பிரிச்சு கொடுன்னு சொல்லி கேப்பனா? அப்பயே சொன்னேன் அண்ணனை.
ஏ சொல்றது ஒண்ணு புரிஞ்சுக்காங்க.
சொல்றி.
எதுவா இருந்தாலும் உங்க அண்ணன்கிட்டயே போய் கேப்பீங்களா? நாளைக்கு நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா கூடி வாழ்ந்து நம்மளுக்கு என்று ஒரு குழந்தை பிறக்குது.
ஆ ஆ
அந்த குழந்தைக்கு என்னாச்சும் தேவைப்பட்ட பொருள் வாங்கி கொடுக்கணும்னா அப்ப காசு பணத்துக்கு போய் உங்க அண்ணன்கிட்டயே கேப்பீங்க.
ஆ எங்க அண்ணன் கிட்ட தாண்டி கேட்பேன்.
அப்படிலாம் என்னால இருக்க முடியாது.
அப்படி இருக்க முடியாது.
நான் சொல்ற மாதிரி கேட்டா தான் நான் ஒன்னால இருப்பேன்.
என்னடி ஐயா ஐயா நீட்டி பேசுற?
டேய் குலையா,
என்ன மூளைனா மூளைனா
மூளைனா
நான் சொல்ற மாதிரி சொத்தை பிரிக்க முடியுமா முடியாதா?
முடியாதுடி முடியாதுடி.
அப்ப நானும் ஒன்னால இருக்க முடியாது. நான் போறேன் எங்க அம்மாட்டுக்கு.
ஏய் இனிமேல் நான் உன்னை வச்சு பொழைக்க போறேன். சொத்தை பிரிக்க சொல்லி நான் உன்னை வச்சு பொழைக்க போறேனா?
நான் மட்டும் மட்டும் வாங்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். நீ
நீ நீ என்னடி பொண்டாட்டி?
நீ என்னடா புருஷன்?
என்ன என்ன தாவா என்ன தாவா
வீட்டு மேல சோத்த போட்டா ஆயிரம் கணக்கா வந்து உட்காரும் வீட்டு மேல.
இது எங்க
நீ புருஷன் இல்லைன்னா எத்தனையோ பேர் இந்த ஊர்ல ஆம்பளைங்களே இல்ல.
ஏன் கொள்ளக்காரர ஏப்பா
யாருமே ஆம்பளைங்க இல்லையா? தவத்துல தாசனோட கூட போய் படுத்து பிள்ளை பத்து போடுவோம் நானு.
ஏதோ பழைய சரக்கு ஏதோ இருக்க மாட்டேங்குது. பழைய சமச. ஏப்பா நீ எல்லாம் போய் வந்திருக்கிற?
இந்த அம்மா தடத்துல போறவனு கூப்பிட்டு தான் சரி, நாமளும் அப்படி ஒரு பக்கம் போயிட்டு வரலான்னு.
போயா முன்ன
என் பேர கூப்பிட வந்தா வந்து
பேச்சு கூட சொல்லாத. அடியே சொத்தை பிரிக்க முடியாது போடி.
அப்ப நானும் ஒன்னால இருக்க முடியாது.
அடி வந்து விடுவதாடி.
இருங்க இருங்க ஐயா, ஏங்க வீணா கத்திட்டு பொண்டாட்டி வேணா பழைய பின்ன நம்ம ஈரோடுனாலும் போயிடலாம். ஏன் பிரச்சனை?
எதுக்கு
அது அங்க போனோம்ல பிரச்சனை, பஞ்சாயத்து வச்சாங்களே.
அங்க போனா கொண்டாம்பட்டி மகளிர் ஸ்டேஷன் கொடுறாங்க. போ உட்காருப்பா, நான் அழைச்சிட்டு
அங்கே
ஒட்டு ஒட்டுதான்.
வந்துட்டு. அடியே வந்து விடுவதாடி. உந்தடி விடுவதாடி.
அடிக்காதியா, அடிக்காதியா,
போடி
இருமாமா.
என்ன மிரட்டுற?
புருஷனை பாரு, புருஷனை பாரு, பூதி பாரு.
அப்ப கொண்டாடி போடி முன்ன.
ஏப்பா உனக்கு பொண்டாட்டி பாரு அப்படிங்கிறிய, உனக்கு நான் கிடைச்சதே பெருசு. உன் முவரக்கிற வருஷ கூதிக்கு
ஏய் எனக்கு ரயில் ஏறி வருவாங்கடி. போடி
நக்க குடுக்கறதுக்கு வருவாங்களா ஐடியாரு.
போடி முன்ன போடி முன்ன. நான் அப்பயே சொன்ன கல்யாணம் வேணாம் வேணாம் வேணாம். எங்க அண்ணன் கேட்காத கல்யாணம் பண்ணி வச்சு என் குடும்பம் தான் இப்படி ஆகி போச்சு. ஆனா என் தம்பி ஆயிரம் தான் இருந்தாலும் நல்லா கருத்துள்ளவன். அவன்லாம் அவன் பொண்டாட்டியோட இருந்தாலும் எங்கேயோ போயிருப்பான். சரி நான் கெட்டாலும் சரி என் தம்பி நல்லா பொழைச்சா எனக்கு அதுவே போதும். என் தம்பி சந்தோஷமா இருக்கட்டும்.
அடியே அடியே தங்கம்.
ஓய்,
ஐயோ என் தேன் முட்டாயே, என் கல்கண்டே.
என்ன என்ன எல்லாம் என்ன என்ன தொட்டு தொட்டு பேசுறீங்க?
ஐயோ இன்னைக்கு நமக்கு என்ன ராத்திரி தெரியுமா?
என்னது?
இன்னைக்கு என்ன நைட்டு? அடியே ஆமா.
ஐயோ எனக்கு தூக்கம் எனக்கு தூக்கம் தூக்கமா வருது, நான் போய் தூங்குறேன்னு.
ஐயோ தூ தூங்கினா எப்படி?
ஆ இதான் எங்க அம்மா பெட்டெல்லாம் எடுத்து கொடுத்துருக்குறாங்களே.
ஐயோ இந்நேரம் உங்க அக்காவும் உங்க அக்காவும் எங்க அண்ணனும் இன்னொரு நூறுல போயிட்டு இருப்பாங்க.
ஆ
ஆமா
ஆ ஆ
நாம என்ன பண்ண தெரியுமா? ஓவர்டேக் பண்ணி முந்நூறு நானூறுல போறோம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆ
அவங்க பத்து மாசம் கழிச்சு பிள்ளை பார்க்கணும். நாம மூணாவது மாசத்துல மூணு பிள்ளை பெற்று எங்க அண்ணன் கையில கொடுக்கணும்.
அது எப்படி?
மூணு பிள்ளை பெற்று கொடுக்குறோம்.
ஆ
பட பண்ண போவோம். அடியே வாடி.
என்ன இப்படி கொஞ்ச நேரம் கூட பேசிட்டு இருக்க மாட்டியா?
இப்படி இப்படி சத்தம் போட்டா பக்கத்து வீட்டுக்காரன் எந்திரிச்சு வந்துருவாண்டி.
சரி, உடனே உடனே இப்படி கட்டி பிடிச்சா என்ன அர்த்தம்?
தங்கமே, என் செல்லமே, டேய் சண்டாளா, எனக்கு அந்த கட்டில பஞ்சு மத்தெல்லாம் எதுக்கு?
எதுக்கு?
இதே போதுமுடா.
எங்க பாருங்க,
ஓய் உன்னை பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன்.
கொஞ்ச நேரம் தான் பொறுமையா இருந்த இரு.
சொல்லு சொல்லு.
தொடாத தொடாத, எனக்கு கூச்சமா இருக்குது.
ஏன் புண்ணா?
நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்க பாருங்க, நாம நாம சந்தோஷமா இருக்கணும்னா சரிங்க, எனக்கு ஏதாவது தேவையா இருந்தா இப்ப எனக்கே ஒரு பூ வேணும்னு வை.
ஓய் ஆ ஆ ஆ என்ன வேணும்?
ஆ பூ வேணும், பூ வேணும்,
எத்தனை முழம் வேணும்? எத்தனை முழம் பூ வேணும் உனக்கு?
ஒரு அஞ்சு முழம்.
உடனே போய் எங்க அம்மா இருக்கிறாங்கல்ல, எங்க அண்ணி, என் தாயிட்ட கேட்டனா அப்படியே பத்து முழம் பூ வாங்கிட்டு வந்து கொடுக்கும்.
ஆ ஆ சீலை வேணும்னா, ஜாக்கெட்டு வேணும்னா,
எங்க அண்ணன் கேட்பேன், எங்க அண்ணன் கேட்பேன்,
எல்லாமே உங்ககிட்ட எதுவுமே இல்லையா?
எல்லாம் எங்க அண்ணனை கேட்டா கொண்டு வந்து தராங்க. இல்ல பேர்லாட்டம் இருந்துச்சு.
இங்க பாருங்க, எதா இருந்தாலும் உங்க அண்ணா அண்ணிக்கிட்ட தான் போய் கேப்பீங்களா?
எங்க அண்ணன் எங்க அண்ணிட்டையும் கேட்டா அனைத்துமா கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ வேணும்.
உனக்கு என்ன வேணும்? நகை வேணுமா? என்ன வேணும்?
ஆ
உடனே வாங்கிட்டு வரேன். காலையில விடிட்டோம்.
ஆ சரி, பொறுமையாரு.
இப்ப மட்டும் அடி போலாம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, நாம சந்தோஷமா இருப்பதா இருந்தா அந்தாண்ட உங்க பெரிய அண்ணன், இந்த ஆண்ட உங்க நட அண்ணன்,
ஐயோ நாங்க எப்பயுமே என்ன பிரிய மாட்டோம்.
நாம கடைசியா இது ஒரே வீட்டுல இருந்தா இது நல்லாவா இருக்குது?
ஆமா ஆமா சரி, நாம நாம இந்த பக்கம் திரும்பிக்கலாம்.
நாம சந்தோஷமா இருக்கு, நாம சந்தோஷமா இருக்கணும்னா எந்த ஒரு தொந்தரவுமே இல்லாம இருக்கணும். அப்படி அப்படி இருக்கிறதா இருந்தா ஒரே வார்த்தை, நாம நல்லா இருக்கணுங்க.
வெளியே எழுந்திரிச்சு போயிடலாமா? அவங்க ரெண்டு பேர்த்தையும் எந்திரிச்சு வெளியே போய் படுக்க சொல்லிட்டு நாம உள்ள படுத்துக்கலாமா?
அதெல்லாம் இல்ல, சொத்தை போய் மூணா பிரிச்சு வாங்கிட்டு வாங்க.
வார்த்தை கேட்டு என்ன மனத்தானோ?
வார்த்தை கேட்டு எல்லாத்தையும் மறைப்பேனே. வாட்டி வளைப்பேன் பாரடி. பாவி ஒண்ணு வாட்டி வளைப்பேன் பாரடி. ஏண்டி குண்டு தேவடியா, நீ குண்டு தேவடியா? அண்ணன் தம்பிங்க மூணு பேரு இனம் பிரியாம இருக்கிறோம். நேத்து வந்தவன் ஏய் ஏ தின்னு தரல ஏ போடி என் குதிரை கொலாச்சு போயும் போயும்.
டேய் டேய் இங்க பாருடா, டேய் கூதியா, டேய் அடிச்சு விட்டல்டா. டேய் இனிமேல் உன் கூட இருக்க மாட்டேன். டேய் எங்க அம்மாட்ட போறேன்டா, போடா. டேய் போடா, டேய் கூதியா,
இந்த செனத்தை கல்யாணம் பண்ணுவனா? ஏதோ எங்க அண்ணனை எங்க அண்ணன் சொல்லிட்டான்னு தாலி கட்டிட்டேன்.
டேய் போடா மூடிக்கிட்டு.
என்னைக்கு சொத்தை பிரிக்க சொன்னியா அன்னைக்கே தேவையானு எனக்கு வேணாம்.
ஆமா ஏய் போடா, இனிமேல் உன் கூட. டேய் ஆவாரம் செடி மேல அறுத்து போட்டு போனாலும் போய் தவிர இனிமேல் உன் கூட இருக்க மாட்டேன்டா. டேய் போடா, டேய் டேய் அடிச்சு விட்டல்டா, டேய் போடா மூடிக்கிட்டு
கண்டார ஒரு இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணு நான் பார்த்தேன். ஏ ஓடி தேவடியா, எனக்கு பொண்டாட்டி வேணாம் குழாயும் வேணாம்.
அடாடாடாடா.
நாம எப்படி கட்டான்னா எங்க அண்ணன் நடன நல்லா இருந்தா சரி.
ஆ
சரி, என் தம்பி நானெல்லாம் முதலிரவெல்லாம் முடிச்சு நல்லா இருப்பான்.
ஆமா.
அவன் நல்லா இருந்தா சரி. சரி, நாம இப்படியே இந்த காலத்திலே சுத்தி இருக்கலாம். அடியா பெரிய நாங்க வந்துட்டியா?